தமிழகத்தில் 50% உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளதாக பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களின் உரிமைக்கான கூட்டமைப்பினர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சியில் பிற்படுத்தப்பட்ட சமுதாய உரிமைக்கான கூட்டமைப்பு சார்பில் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டமைப்பின் தலைவர் ரத்னா சபாபதி செய்தியாளருக்கு அளித்த பேட்டியின் போது, தமிழகத்தில் 16% உள்ள சமூகத்தினருக்கு 20% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆனால் 50% உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 26% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. குறிப்பாக 1 கோடி பேர் உள்ள சமூகத்திற்கு 20% முன்னுரிமை வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் 140 சமூகத்தைச் சேர்ந்த 4 கோடி சமூக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கல்வி உதவித்தொகை, வேலைவாய்ப்பு போன்ற எந்த சலுகையும் கிடைப்பதில்லை என்றும், மேலும் 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்பட்டுள்ளதாகவும், வருமான உச்சவரம்பை காட்டி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைப்பதில்லை என்றும், IAS IPS தேர்வு எழுதிய பிறகும் வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
மத்திய அரசில் 13% குறைவானவர்களே ஓபிசி இருக்காங்க. ஆக ஓபிசிக்கு வர வேண்டிய 14, ஓபிசினா யாருன்னா இங்கே எம்பிசி பிசிங்கிறோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் it is only OBC. 100 தமிழ்நாட்டை சேர்ந்த பிசி 140, எம்பிசி 40, 180 கம்யூனிட்டி ஓபிசியில் இருக்கு. இந்த ஓபிசிக்கு வர வேண்டிய 14% இடங்கள் சற்று ஏறத்தாழ தமிழகத்தை பொறுத்தவரை 1 லட்சம் பணியிடங்கள் ஓபிசிக்கு மறுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரீமி லேயர் அப்படின்னு ஓபிசியில் கொடுக்கறதுலையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வருமான உச்ச வரம்பு அப்படின்னு ஒன்று வச்சு அதுக்கு மேலே இருந்தால் உனக்கு கோட்டா கிடையாதுன்ட்டாங்க. பல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன வருஷம் கூட பல பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொடுத்த பின்னாடி பரீட்சையில் பாஸ் பண்ண பின்னாடி நீ ஓபிசியா, உனக்கு உச்ச வரம்புக்கு மேலே உனக்கு வருமானம் இருக்குது, போவழியன்னு துரத்திட்டான். சுருக்கமாக சொன்னால் ஒரு 13% மற்ற சமூகத்தை அந்த 30 சொன்னனே அதை சேர்த்துனா கூட ஒரு 3% சேர்த்துனா கூட ஒரு 16% இருக்கிற ஜனத்தொகைக்கு 20% ரிசர்வேஷன், 50% இருக்கிற பிற்படுத்தப்பட்டவருக்கு 26% ரிசர்வேஷன், 1 கோடி பேருக்கு ரிசர்வேஷன் 20, 4 கோடி பேருக்கு ரிசர்வேஷன் 26. இதனோட விளைவு என்னன்னா இந்த 140 சமூகங்களை சேர்ந்த 4 கோடி பசங்களும் எஜுகேஷன்லேயோ கவர்மெண்ட் ஜாப்லேயோ அவங்க போட்டி போடுறதுனால அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க ஃபார்வேர்டு கம்யூனிட்டி கூட தான் இருக்காங்க. ஃபார்வேர்டு கம்யூனிட்டி என்ன மார்க் வாங்குதோ அந்த மார்க் வாங்கினா தான் இவங்களுக்கு கிடைக்கும். அப்சல்யூட்லி நோ சலுகை. ஸ்காலர்ஷிப் குவாண்டம் பிசிக்கு அலாட் பண்ணுற ஸ்காலர்ஷிப் அந்த அமௌண்ட் பட்ஜெட்டையும் கட் பண்ணிட்டாங்க.
இப்படி மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் ஒரு இளைஞர்களோட வாழ்க்கையிலேயே இவ்வளவு வருஷமா விளையாடி பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாநில அரசிலும் மத்திய அரசிலும் சேர்த்து தமிழ்நாடு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் மட்டுமே குறைந்தபட்சம் ஏறத்தாழ 1 லட்சம் வேலை வாய்ப்புகளை எங்கள் சமூக மக்களிடமிருந்து பிடுங்கி இருக்கிறார்கள். இதே எந்த எம்எல்ஏவோ எம்பியோ சோகால்டு இருந்த மற்ற சில ஜாதிய தலைவர்களோ ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் கேட்கவில்லை. இது புரியலை. சில பேர் அறிக்கை கொடுக்குறாங்க, எங்களுக்கு அவ்வளோ பர்சன்ட் கொடுங்க இவ்வளோ பர்சன்ட் கொடுங்க. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி யார் ஒரு தனிப்பட்ட சமூகம் ஒரு ரிசர்வேஷன் கேட்க முடியாது. அதுதான் ஒன்றே ஒன்று நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், எங்களது போராட்டம் அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரையும் ஒன்றிணைந்த போராட்டம். அது சாத்வீகமான அகிம்சையான போராட்டம். என்றும் நாங்கள் வன்முறைக்கு செல்ல மாட்டோம், என்றும் அரசியல் கட்சிகளின் தூண்டுதலுக்கோ அரசியலுக்காகவோ செல்ல மாட்டோம். அந்த உறுதியுடன் வரும் 8ஆம் தேதி Coimbatore Sivananda colony power house முன்னாடி ஒரு மாபெரும் உண்ணாவிரதம், இந்த covai thirupur மாவட்ட erode மாவட்ட பிற்படுத்தப்பட்டோரை திரட்டி ஒரு உண்ணாவிரதம் அங்கே இருக்கிறக்காக ஏற்கனவே காவல்துறைக்கு ரிக்வசிஷன் கொடுத்துட்டோம். நோட்டீஸ் மற்றது இன்றைக்கும் விநியோகம் பண்ண போகிறாங்க. ஸோ 8ஆம் தேதி முதல் போராட்டம் கோவையில் நடைபெறுகிறது.